Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நாம் தொடர்ந்து ரெபேக்காளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ரெபேக்காளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்குல இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தாள். ஆமென். கவனிங்க, அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் வீட்டாருக்கு அறிவித்தாளாம். எந்த காரியங்களை நீங்க கேட்டீங்கன்னா, ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் தனக்கு சொன்ன எல்லா காரியங்களையும் எல்லா செய்தியையும் தான் அறிந்து கொண்ட ஒவ்வொரு காரியங்களையும் அந்த பெண் ஓடி தன் வீட்டில் உள்ள தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் தன் சகோதரனுக்கும் அவள் அறிவித்தாள். லேலுயா. செய்தி, லேலுயா, இன்ஃபர்மேஷன். தான் கேள்விப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை அவள் தன் வீட்டுக்கு அறிவிக்கிறவளாய் இருந்தாள். லேலுயா. பாருங்க, அப்படியானால் இந்த ஸ்திரீ நற்செய்தி அறிவிக்கிறவளாய் இருந்தாள். லேலுயா. சுவிசேஷம் சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெண்ணாய் கூட இவள் காணப்பட்டாள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தான் ஈசாக்கு திருமணம் பண்ணி கொண்டார். அல்லேலூயா. நற்செய்தி அறிவிக்கிறவள். லேலுயா. அப்போ ஆஹ் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கூட இந்த ரெபேக்காளை போல நாம் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதாவது சுவிசேஷம் சொல்லுகிற ஒரு ஆட்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை நீங்க உங்களுக்குள்ளே வச்சுக்காம உங்க குடும்பத்தாருக்கு நீங்க சொல்ல வேண்டும், உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க சொல்ல வேண்டும், உங்களுடைய பக்கத்து வீடுகளுக்கு நீங்க தான் அறிவிக்கணும். அல்லேலூயா. நீங்க பெற்ற அந்த சந்தோஷத்தை, அந்த ரட்சிப்பை, அந்த நித்திய ஜீவனை மற்றவர்களுக்கு நீங்க அறிவிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ரெபேக்காள் அப்படிதான் தான் கேள்விப்பட்ட ஒரு செய்தியை தன் வீட்டுக்கு அறிவித்தாள். அல்லேலூயா. தன் வீட்டாருக்கெல்லாம் அவள் அறிவித்தாள். பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, சுவிசேஷம் நம்மேல் நம் எல்லார் மேலும் விழுந்தது ஒரு கடமையா இருக்கிறதா. அல்லேலூயா. நான் சுவிசேஷத்தை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்படியானால் நாம் ஒவ்வொரு நபருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. நீங்க தான் அறிவிக்கணும். ரட்சிக்கப்பட்ட நீங்க தான் ரட்சிக்கப்படாத உன் குடும்பத்துக்கு அறிவிக்கணும், உன் நண்பர்களுக்கு அறிவிக்கணும், உன்னுடைய வேலை ஸ்தலத்துல உன்னோடு கூட பணி செய்கிறவர்களுக்கு நீங்க அறிவிக்கணும். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷ அறிவிக்கிற ஒரு நபராய் நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் மேசியா நம்மை சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. நாம் யாருக்குமே சுவிசேஷம் அறிவிக்காமல் இருந்தா தேவன் நம்மை கணக்கு கேட்பார். அல்லேலூயா. நீங்க எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னீங்க சொல்லி ஆண்டவர் நம்ம இடத்துல கணக்கு கேட்பார். அல்லேலூயா. அப்போ நாம் சுவிசேஷம் சொல்லுகிற ஒரு ஆளாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. சுவிசேஷத்தை நாம் சொல்ல வேண்டும். பாருங்க, யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல நான்காவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் கவனிக்கிறோம். சமாரிய ஸ்திரீ, இந்த சமாரிய ஸ்திரீயை பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த ஸ்திரீயை சந்தித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் தான் தான் அந்த மேசியா என்பதையும் அந்த ஸ்திரீக்கு அறிவிக்கிறார். அறிவித்ததும் அல்லாமல் அவளை குறித்து சில காரியங்களை சொல்லும் பொழுது அந்த ஸ்திரீ ஆச்சரியப்பட்டு அவள் அந்த செய்தியை தனக்குள்ள அடக்கி வைத்துக் கொள்ளாமல் தன் ஊருக்குள்ள ஓடி போய் அந்த சமாரியா முழுக்க அவர் சொல்றார். அவர் சொன்ன மாத்திரத்துல அந்த சமாரியா ஊர்ல இருந்த அத்தனை பேரும் இயேசுவை தேடி ஓடி வந்தாங்க. அல்லேலூயா. அத்தனை பேரும் இயேசுவினிடத்துல வந்தாங்க. அன்னைக்கு அநேகர் இயேசுவை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி அந்த நான்காவது அதிகாரத்துல நாம் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ அந்த சுவிசேஷம் அறிவிக்கணும். அந்த சுவிசேஷ பாரம் நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய தேசத்துல இன்னும் ரட்சிக்கப்படாத எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அல்லேலூயா. நமக்கு தெரிந்த எத்தனையோ ஜனங்கள் இன்னும் ஆண்டவராகிய இயேசுவை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. அப்ப அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும்னா நாம் தான் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் தான் கர்த்தரை குறித்து நாம் சொல்ல வேண்டும். அப்ப நாம் சொல்லவில்லை என்றால் இந்த சுவிசேஷம் மற்ற மனிதர்களுக்கு போய் சேராது. அல்லேலூயா. நீங்க சுவிசேஷம் சொன்னாதான் ஆண்டவருடைய ராஜ்யத்துல நீங்க பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா. சுவிசேஷம் சொல்லணும், நற்செய்தி நாம் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, அந்திரேயா இருக்காருல்ல, இந்த அந்திரேயா பேதுருடைய சகோதரன் அந்திரேயா முதலாவது அவர்தான் கிறிஸ்துவை பார்க்கிறார். கிறிஸ்துவை பார்த்து மேசியாவை கண்டுவிட்டு அந்த செய்தியை ஓடி வந்து தன் சகோதரனாகிய பேதுருக்கு அவர் அறிவிக்கிறார், நான் வந்து மேசியாவை கண்டேன், என்னோடு வந்து பார், அவர்தான் மேசியாவா என்று நீ பார் என்று சொல்லி அந்த பேதுருவை மேசியாவிடத்துல கொண்டு போகிறார். பிறகு அந்த பேதுருவும் அவரை கண்டு ரட்சிக்கப்படுகிறார். அந்த பேதுரு உலக உலகத்துக்கெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறினார். அல்லேலூயா. அதே போலதாங்க நீங்க சுவிசேஷம் சொல்ற ஒவ்வொரு ஆளும் இந்த உலகத்துல பெரும் பெரும் காரியங்களை செய்கிறவர்களா இருக்கிறாங்க. அல்லேலூயா. பால் யாங்கிச்சோ எடுத்துக்கோங்க, அந்த தேவ மனுஷன், அவர் அந்த அந்த தென்கொரியா தேசத்துக்கே ஒரு ஆசீர்வாதமான ஒரு மனுஷன். ஆனாலும் கூட ஒரு சின்ன பெண் தான் அவருக்கு சுவிசேஷம் சொன்னாங்க. அல்லேலூயா. அந்த சின்ன பெண் சுவிசேஷம் சொல்லலை அப்படின்னா அந்த தென்கொரியா தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வந்திருக்காது. இன்னைக்கு நீங்களும் சொல்ற ஒவ்வொரு சுவிசேஷமும் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. நீ சொல்ற அந்த சாதாரண மனுஷங்க நாளைக்கு ஒரு பெரிய ஆண்டவருக்குள்ள ஒரு வரலாறு படைக்கிற ஒரு ஊழியக்காரங்களா எழும்புறாங்க. அல்லேலூயா. ஆகையினால சுவிசேஷம் சொல்லுவோம், ஆண்டவருடைய வருகை அதி சமீபமாய் இருக்கிறது. ஒரு உண்மையான மனவாட்டியா நீ இருப்பேன்னு சொன்னீன்னா நீ உண்மையா நீ சுவிசேஷம் அறிவிப்ப. அல்லேலூயா. நீங்க சுவிசேஷம் அறிவிங்க, கர்த்தர் வர போகிறார், நாம் அவரோடு கூட நாம் மறுரூபமாக போகிறோம். ஆமென்.